Hello guys, promo 2 வந்திருக்கு. ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா Promo 1 உடைய லீடு தான் அது. அந்த கண்டினியூஷன் தான் Promo 2 காட்டுறாங்க. ஸ்டூடெண்ட்ஸ்லாம் வந்து ஸ்ட்ரைக் பண்றாங்க. அவங்க எப்படி ஸ்ட்ரைக் பண்றாங்கன்னா முட்டி போட்டுட்டு ஸ்ட்ரைக் பண்றாங்க. அவங்க எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னா பிரின்சிபல் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. பிரின்சிபல் என்ன பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு முன்னாடி ராணுவ பார்த்து பார்த்தீங்கன்னா முடியை வந்து இப்படி ஏதோ பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க போல இருக்கு. அதனால வந்து எல்லாரும் ஸ்ட்ரைக் பண்றாங்க. அது முட்டி போட்டுட்டு ஸ்ட்ரைக் பண்றாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் வராங்க. ஜாக்லின் வந்து உங்களுக்கு என்ன ப்ராப்ளம், என்ன வேணும் கேட்கறாங்க. அப்புறம் மாஞ்சரியும் கேட்கறாங்க. ஸோ முத்து என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நாங்க எதாவது தப்பு பண்ணா நீங்க என்ன கண்டிக்கிறீங்க, சரிங்களா? பட் பிரின்சிபல் இந்த மாதிரி தப்பா பேசுறாங்களே, அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இவங்க மாஞ்சரி என்ன சொல்றாங்கன்னா, முதல்ல நீங்க எழுதுனது யாருன்னு சொல்லுங்க, அப்புறம் நாங்க மன்னிப்பு கேட்கறதா இல்லைன்னு நான் சொல்றேன்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா பிரின்சிபல் வர்ஷினிக்கு ஒரு லெட்டர் போயிருக்கு. நீங்க உக்காந்த இடத்துல நல்லா சாப்பிட்டுருக்கிறீங்க அப்படின்னு வருது. ஒரே இடத்துல உட்காந்துட்டு நல்லா சாப்பிட்டு இருக்கீங்க ஸ்நாக்ஸ் அப்படின்னு. பழைய ஏற்கனவே பாத்தீங்கன்னா நேற்று வீடியோல பாத்தீங்கன்னா சத்யா சொல்லியிருப்பாரு. இப்போ பாத்தீங்கன்னா ஒரு லெட்டரே போயிருக்கு. அந்த லெட்டர் வந்து யார் அமைச்சிருப்பாங்க பாத்தீங்கன்னா தர்ஷிகா இல்லைன்னா பவித்ரா அமைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இதை வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பிரின்சிபல் வந்து கன்வின்ஸ் ஆகிற மாதிரி தெரியல. சாரி கேட்டாலும் பாத்தீங்கன்னா அவங்க வர மாதிரி தெரியல. அவங்கள சாப்பிட மாட்டாங்க பிரேக்ஃபாஸ்ட். ஸோ யார் எழுதுனாங்க அப்படின்னு தான் வந்து இப்போ போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் வந்து முத்துவே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, எப்பா யார் எழுதுன்னு போய் ஒத்துக்கோங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ எழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்ரூம்னா அந்த மாதிரி அசிங்கமா எழுதியிருக்காங்க. நெக்ஸ்ட் வர்ஷினிக்கு லெட்டரும் போயிருக்கு. அநேகமா அது வந்து பாத்தீங்கன்னா தர்ஷிகா தான் பண்ணிருப்பாங்க அப்படின்னு தோணுது. ஏன்னா கேமராலாம் பாத்தீங்கன்னா தர்ஷிகா வந்து திருப்பி திருப்பி காட்டுறாங்க. சௌந்தர்யா சொல்றாங்க தைரியமான ஆளா இருந்தா சொல்லுங்கப்பா அப்படின்றாங்க. சோ இந்த லெட்டர் எழுதி அமிச்சது யாருன்னு அப்படின்னு தெரியணும். ஸோ இப்படிதான் வந்து டாஸ்க் போயிட்டு இருக்கு. பெருசா வந்து இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்ல, விறுவிறுப்பா போனா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க கொஞ்சம் காமெடியா எடுத்துட்டு போகலாம். அதான் நான் திருப்பி சொல்றேன், இந்த ஸ்கூல் டாஸ்க் வந்து நல்லா காமெடியா ஃபன்னியா கொண்டு போகலாம். பட் இவங்க வந்து சீரியஸா ஸ்ட்ரைக்கு அப்படி இப்படின்றாங்க. மாஞ்சரி பாத்தீங்கன்னா நல்லா பண்றாங்க. ஏன்னா இதுல என்ன ஆச்சுன்னா மாஞ்சரி வந்து அவங்களும் முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் முட்டி போட்டு இருந்தாங்களா, மாஞ்சரியும் முட்டி போட்டு நானும் உங்க கூட சேர்ந்து நானும் முட்டி போடுறேன்ப்பா, சரிங்களா? நீங்களா ஒத்துக்கிற வரைக்கும் யார் அந்த லெட்டர் எழுந்தது அப்படின்னு நீங்களா ஒத்து வரைக்கும் நானும் உங்களோட சேர்ந்து முட்டி போட்டுக்கிறேன் அப்படின்ட்டு அவங்க முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ மாஞ்சரி வந்து நான் பாராட்டுறேன். சில இடத்துல பாத்தீங்கன்னா அவங்க வந்து ஃபுல் அவங்க 100% எஃபோர்ட் கொடுத்து அவங்க வந்து செம்மையா பண்றாங்க, கேம் விளையாடுறாங்க. முத்து அதை பார்த்ததுக்கப்புறமா எப்பா சொல்லுங்கப்பா யாரு எழுதுனது சொல்லுங்கப்பா. அதுக்கப்புறமா கடைசி என்ன ஆகுதுன்னா பிரின்சிபல் அப்புறம் வைஸ் பிரின்சிபல் எல்லாரும் வந்து இறங்கி வராங்க. ஓகே, ஸோ லைவ்ல என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா இப்ப தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா ரியா கிட்ட ஏய் இதெல்லாம் டாஸ்க் டி அப்படிதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த வாய்ஸ் மொத்தம் வந்திருக்கு. ஸோ இதுல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா தர்ஷிகா தான் எழுதியிருக்காங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஸோ வர்ஷினி வந்து பார்த்தீங்கன்னா சீண்டி பார்க்க தான் அவங்க இது மாதிரி பண்ணியிருக்காங்க, சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா கேம் எப்படி நல்லா போகுது, ஏதாவது சண்டை நடக்குதா அப்படின்னு வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அகைன் ராணவ் வந்து அவர் சைட்ல அவர் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு.
இவரும் வந்து பார்த்தீங்கன்னா முத்துக்கு எப்பவுமே டாப் லெவலில் தான் இருக்கு. வர்ஷினி வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு மேலே வந்திருக்காங்க தெரியுது. பட் சிவகுமார் ரொம்ப டல்லா இருக்காரு. அவர் வாய்ஸ் வந்து வெளியில வரல, ரொம்ப சாஃப்டா பேசுறாரு. ரயன் எங்க இருக்காருன்னே தெரியல. ரியா வந்து கொஞ்சம் உள்ள வரணும், அவங்களும் பெருசா எதுவும் தெரியல. சௌந்தர்யா வாய்ஸ் வருது, ராணா வாய்ஸ் வருது, முத்து வாய்ஸ் வருது, மாஞ்சரி வாய்ஸ் செம்மையா வருது. வர்ஷினி அப்பப்போ நான் இருக்கிறேன் அப்படின்றத காமிச்சு காமிச்சு போறாங்க. ஓகே, ஸோ இதான் Promo 2ல நடந்துச்சு. ஸோ Promo 3 வரும்போது தான் தெரியும் என்ன ஆச்சு, சாரிலாம் கேட்டாங்களா, இந்த ஸ்கூல் டாஸ்க்கு எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே, ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அதை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணதான் நான் போடுற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Till then, bye from my friend RajaHariVenkat.